எல்லாருக்கும் இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். இந்த வருஷம் வந்து சுதந்திர தினம் அந்த அளவுக்கு ரொம்ப ஹாப்பியாக கொண்டாட முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா பிக் கொஷின் மார்க். ஏன்னா எல்லாருக்கும் உங்கள் எல்லாருக்குமே தெரியும் இல்லையா, ஸ்ட்ரே டாக்ஸ் நாய்களை வந்துட்டு ஆஹ், எல்லாரையும் அப்- எடுத்து அதுக்கு ஒரு சில ப்ரொசீஜர்ஸ் வந்துட்டு பண்ணணும் அப்படின்ற மாதிரியான ஆஹ், விஷயங்கள் போயிட்டுருக்கு. ஸோ அது என்னையும் பாதிச்சிச்சு as animal lover, especially a dog lover. அது மாறும்னு நம்புவோம், சரிங்களா? ஸோ இன்னைக்கு வந்துட்டு ஆஹ், கட்டபொம்மன் சுதந்திர போராட்டம், சுதந்திரம் அப்படின்னும் போதே இந்த கட்டபொம்மன் அப்படின்ற ஒரு வீர மா மனிதரை தான் வந்துட்டு எல்லாரும் வந்து நம்ம நினைவு கொள்வோம் அமாங் ஆல் the leaders இல்லையா? ஸோ அவருக்கும் ஸ்பிரிச்சுவலாக ஒரு விஷயம் வந்து இருக்குங்க. நம்ம திருச்செந்தூர் முருகனுக்கும் உள்ள கனெக்ஷன், அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப க்ளோஸுங்களாம். ஸோ எந்த அளவுக்கு, அப்படி என்ன கனெக்ஷன், இது எல்லாமே வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். ஆமாங்க, நம்ம வீரம் மிகுந்த கட்டபொம்மன் அவர்களுக்கு ரொம்ப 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 பிடிச்ச ஒரு தெய்வம் யாருன்னு கேட்டிங்கன்னா நம்ம திருச்செந்தூர் முருகன் அவர்களாம். ரொம்பவே வந்துட்டு அவர் பாசமாகவும் பக்தியோடையும் இன்ஃபேக்ட் ஒரு ஃப்ரெண்டு மாதிரியும் வந்துட்டு முருகன் அவர்களை வந்து அவர் கொண்டாடுவாராம். இது எந்த அளவுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன சின்ன ஸ்டோரிஸாக நான் சொல்கிறேன். யூஸ்வலாக நம்ம வீரபாண்டிய கட்டபொம்மன் அவர்கள் வந்து திருச்செந்தூர்ல உச்சிக்கால பூஜை முடிஞ்சு நெய்வேத்தியம் வந்து சாமிக்கு படைச்சதுக்கு அப்புறம் தான் சாப்பிடுவாருங்களாம் தினமும். அது எப்படி அந்த காலகட்டத்தில் எந்த ஒரு அந்த கம்யூனிகேஷன்ஸ் எல்லாம் எதுவுமே கிடையாது இல்லையா? அந்த ஃபோனோ மெயிலோ கால்ஸோ எதுவுமே கிடையாது. அப்புறம் எப்படி அவருக்கு டெய்லி அந்த இன்ஃபர்மேஷன் போகும்? இது வந்து பக்கத்துல கிடையாது. அவரோட ஊர் வந்து பாஞ்சாலங்குறிச்சி இல்லையா, அது வந்து பக்கத்துல கிடையாது. கிட்டத்தட்ட திருச்செந்தூர்ல இருந்து பாஞ்சாலங்குறிச்சிக்கு அறுபத்தஞ்சு கிலோமீட்டர்ஸ் டிஸ்டன்ஸ் இருக்குங்களாம். அப்புறம் எப்படி வந்து அந்த மாதிரி நவீன கருவிகள் இல்லாத காலகட்டத்துல டெய்லி அவருக்கு இன்ஃபர்மேஷன் போச்சு? நம்ம ஆளுங்கன்னா சும்மாவா? அவர் என்ன பண்ணியிருக்காரு, அந்த திருச்செந்தூருடைய ராஜகோபுரத்துல ஏழாவது படியில ஏழாவது அந்த கோபுரத்துல வந்துட்டு மிகப்பெரிய வெண்கல மணியை ஒண்ணு கட்டியிருக்காரு, சரிங்களா? அங்கிருந்து எவ்ரி டூ கிலோமீட்டர்ஸ், ரெண்டு கிலோமீட்டர் தூரத்துலயும் ஒரு பெரிய மணி மண்டபம் கட்டி அதுக்குள்ள அதே மாதிரி மிக பிரம்மாண்டமான ஒரு மணியை வந்து வெண்கலத்துல ஆனிய ஆன மணி மணியை வந்துட்டு கட்டியிருக்காரு. ஒவ்வொரு இடத்துக்கும் ஒவ்வொரு பணியாள நியமிச்சு நியமிச்சிருக்காங்க. இது எது வரைக்கும் தொடருச்சுன்னா பாஞ்சாலங்குறிச்சியில இருக்க அவர் அவருடைய அரண்மனை வரைக்கும், அவருடைய கோட்டை வரைக்கும் வந்து இது தொடருச்சுங்களாம். ஸோ ஒவ்வொரு உச்சிக்கால பூஜை முடிஞ்சோடனே சுவாமிக்கு நெய்வேத்தியம் வச்சதுக்கப்புறம் அந்த மணியை வந்துட்டு அடிப்பாங்களாம். ஸோ அங்கே அடிக்கிற மணி வந்து கான்சிக்யூட்டிவாக அப்படியே எல்லா அந்த டூ டூ கிலோமீட்டர்ஸ் இருக்கு இல்லையா, ஒவ்வொரு மணியும் அடிச்சு கடைசியில் அந்த கோட்டை வரைக்கும் அந்த மணி வந்து தொடரும் பொழுது அவருக்கு தெரியுமா நெய்வேத்தியம் படைக்கப்பட்டுச்சுன்னு சொல்லிட்டு. ஸோ அவரும் அவருடைய சாப்பாடை சாப்பிடுவாருங்களாம். இது என்னன்னா நம்ம வீரபாண்டிய கட்டபொம்மன் மட்டும் கிடையாதுங்க, அவங்க ஒய்ஃபும் ரொம்ப க்ளோஸு, ஏன் நம்ம முருகன் அவர்களும் அவங்களோட ரொம்ப க்ளோஸுங்களாம். இதுல ஒரு சின்ன ஒரு குட்டி கியூட்டான கதை சொல்றேன். ஆஹ் நம்ம வீரபாண்டிய கட்டபொம்மன் அவர்கள் வந்து அவங்க ஒய்ஃபுக்கு வந்துட்டு ஒரு அட்டிகை ரெடி பண்ணலாம், அந்த அட்டிகை வந்துட்டு அவங்க ஒரு கிஃப்டா கொடுப்போம்னு சொல்லிட்டு பொற்கொள்ளர்கிட்ட வந்துட்டு கொடுத்து செய்ய சொல்லியிருக்காரு. அன்னைக்கு ராத்திரி நம்ம திருச்செந்தூர் முருகன் கனவுல வந்துட்டு என்ன உங்க ஒய்ஃப்க்கு வந்துட்டு நீங்க அட்டிகை செய்யறீங்க, அதை எனக்கு கொடுத்துருங்கன்னு சொல்லி கேட்டாராம். மறுநாளே அந்த அட்டிகை நம்ம திருச்செந்தூர் முருகனுக்கு வீரபாண்டிய கட்டபொம்மன் அவங்க ஒய்ஃபால வந்துட்டு ஒரு கிஃப்டா நம்ம சாமிக்கு கொடுக்கப்பட்டுச்சாம். இது ஒரு கியூட்டான கதையா இருக்கு இல்லைங்களா? லைக் வந்து ஒரு மியூச்சுவல், ஒரு அன்பு பக்தி இதெல்லாம் தாண்டி ஒரு மியூச்சுவல் கனெக்ஷன் ரெண்டு பேருக்குள்ளே இருந்திருக்கு. இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, அவர் ஊர்ல விளையிற அந்த நெற்கதிர்கள் சொல்லுவோம் இல்லையா, அது வந்து ஆயிரக்கணக்கான டன்களா வந்து நம்ம திருச்செந்தூர் முருகன் அவர்களுக்கு வழக்கமா தானம் கொடுத்துக்கிட்டே இருந்தாராம். அதாவது டொனேஷன்ஸ் பண்ணிக்கிட்டே இருந்தாராம், கிஃப்டாகவும் டொனேஷனாகவும் வந்துட்டு ஒரு வழக்கமாவே வச்சுட்டு இருந்திருக்காரு கட்டபொம்மன் அவர்கள். அந்த காலகட்டத்துல அதை எப்படி எடுத்துட்டு போயிருக்காங்கன்னா, அந்த ஊர்ல உள்ள ஒவ்வொரு மக்களும் அந்த நெற்கதிர்களை வந்துட்டு காவடியா எடுத்துட்டு திருச்செந்தூர் முருகன் கோயில்ல போய் சமர்ப்பிச்சிருக்காங்க. அதே மாதிரி இன்னொரு ஒரு விஷயம் என்னன்னா, ஆஹ் அவருக்கு வந்து ஒவ்வொரு திங்கட்கிழமையும் அந்த பன்னீர் இலை விபூதின்றது இன்னைக்கு வரைக்கும் ஃபேமஸா இருக்கு இல்லையா? திருச்செந்தூர் போனா எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், அந்த பன்னீர் இலை விபூதின்னு ரொம்ப ஃபேமஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுல இருக்க அந்த இலை வந்து பன்னீர் கைகள், அதாவது முருகனுடைய பன்னீர் கைகள்னும் அதுல படுற அந்த விபூதின்றது வந்துட்டு சுவாமியே நமக்கு கொடுக்கறதாகவும் ஒரு ஐதீகம். அந்த பன்னீர் இலை விபூதியை வந்துட்டு ஒவ்வொரு திங்கக்கிழமையும் குதிரை பணியாளர்கள் இருப்பாங்க நம்ம வீரபாண்டிய கட்டபொம்மன் அவர்கள் கோட்டையில, அவங்க போய் வாங்கிட்டு வந்து அவங்க கொடுப்பாங்களாம். ஸோ இன்னைக்கு வரைக்கும் திருச்செந்தூர்ல வந்து நம்ம கட்டபொம்மன் அவர்கள் வழிபட்ட அவங்களுடைய குலதெய்வம் மற்றும் வந்து ஒரு சிலையா வந்து முருகன் அவங்க அவங்க ஊர்ல வச்சுட்டு இருந்த சிலை எல்லாமே வந்து ப்ரிசர்வ் பண்ணி வச்சு இன்னைக்கும் பார்வையாளர்களுக்கு வச்சுட்டு இருக்காங்க திருச்செந்தூர் கோயில்ல. ஸோ இந்த மாதிரி அந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா ராஜராஜ சோழன் அவர்கள் கட்டிய மிகப்பெரிய தஞ்சை பெரிய கோயில், அதே மாதிரி நம்ம கட்டபொம்மன் அவர்கள் திருச்செந்தூர் முருகனுக்குல அவ்வளோ ஒரு ஒரு கனெக்ஷன். இப்படி ஒவ்வொரு மிகப்பெரிய ஜாம்பவான்கள் வந்து நம்ம ஒரு அவங்கள பார்க்கும்போது என்ன நினைப்போம், ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு வீர பராக்கிரமசாலிகள் அப்படின்னு நினைப்போம் கண்டிப்பா, ஆமா. பட் அவங்களுக்குள்ளேயும் ஒரு குட்டி சாஃப்ட் சைட், ஒரு பக்தி. ஏன் நம்ம ராவணனே எடுத்துக்கோங்க, அதி தீவிர சிவன் பக்தர். இந்த மாதிரி பக்தி அப்படின்ற ஒரு விஷயம் வந்து முதன்மையா தான் வச்சிருப்பாங்க இல்லையா? ஸோ அந்த பக்தி வீரத்தோட கலக்கும் போதுதான் ஜெயம்.
So once again a happy Independence Day. So Independence Day அன்னைக்கு இப்படிப்பட்ட ஒரு வீரருடைய ஸ்பிரிச்சுவல் சைடை உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்த்ததுக்கு நான் ரொம்பவே மகிழ்ச்சி அடைகிறேன். So once again praying best for the stray dogs. வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். Welcome to my channel. My channel name is Thedalai Thedi, that is quest search. இந்த மாதிரி தேடல்கள் உலகத்தில் எக்கச்சக்கமாக இருக்குங்க. உங்களுக்காக அதை நான் தேடுறேன், உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்குறேன். உங்கள் ஆதரவும் சப்போர்ட்டும் நம்ம சேனலுக்கு எப்பவுமே தேவை. ஸோ இன்னொரு ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம். Thedalai Thedi.